முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், கார்த்திகை அமாவாசை 2024 அனைத்து கஷ்டங்களும் தீர இதை மட்டும் செய்ய மறந்துடாதீங்க. அமாவாசை நாள் என்பது மிக முக்கியமான வழிபாட்டு நாளாகும். இந்த நாளில் செய்யப்படும் வழிபாடுகள் தான் தர்மங்கள், மந்திர பாராயணம் ஆகியவை பல மடங்கு அதிக பலனை கொடுக்க கூடியதாக நம்பப்படுகிறது. இந்த நாளில் நாம் செய்தும் வழிபாடுகளும் தானங்களும் நம்முடைய முன்னோர்கள் சூட்சம வடிவில் வந்து ஏற்று நம்மை வாழ்த்துவதாக ஐதீகம். மாதந்தோறும் அமாவாசை திதி வந்தாலும் சில குறிப்பிட்ட மாதங்களில் வரும் அமாவாசை மிகவும் மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. இந்த நாட்கள் நாம் செய்யும் வழிபாடுகள் முன்னோர்களின் ஆசிகளை மட்டுமின்றி அனைத்து விதமான கஷ்டங்களும் போக்கும் ஆற்றல் பெற்றவை ஆகும். அமாவாசை வழிபாடு. அமாவாசை என்பது முன்னோர் வழிபாட்டிற்கு உரியது என அனைவருக்கும் தெரியும். அமாவாசை நாட்களில் விரதம் இருந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து எள்ளும் தர்ப்பணம் கொடுத்தும் அவர்களின் ஆத்மாவை திருப்தி அடைய வைத்து அதன் மூலம் அவர்களின் ஆசைகளை பெறுவதற்குரிய மிக முக்கியமான நாளாகும். முன்னோர்களின் ஆசிகள் இல்லாமலும் அவர்களின் கோபத்தால் பிருத்து சாபமும் மன வருத்தத்தால் பிருத்து தோஷமும் இருக்கும். குடும்பத்தில் பிள்ளைகளால் பிரச்சனை, திருமணத்தடை, நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருப்பது, குடும்பத்தில் வளர்ச்சி என்பதே இல்லாமல் இருப்பது போன்ற பலவிதமான பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கும். அமாவாசையில் சாப்பிடாமல் விரதம் இருக்க வேண்டுமா? இதனால் குடும்பத்தில் உள்ள பணப்பிரச்சனை உள்ளிட்ட அனைத்து பிரச்சனைகளும் தீருவதற்கு அமாவாசை தினங்களில் முன்னோர்களின் ஆசையை பெறுவதற்காக விரதம் இருந்து வழிபடுவது சிறப்பு. அமாவாசை அன்று காலை ஒரு வேளையாவது உபவாசமாக இருப்பது சிறப்பு. அப்படி இருக்க முடியாதவர்கள் பழம் மட்டும் சாப்பிட்டு கொண்டோ அல்லது வழக்கம் போல் உணவு சாப்பிட்டு கொண்டோ முன்னோர்கள் வழிபாட்டினை செய்யலாம். அமாவாசைகளில் கார்த்திகை மாதத்தில் வரும் அமாவாசைக்கு தனி சிறப்பு உண்டு. இந்த ஆண்டு கார்த்திகை அமாவாசை நவம்பர் 30ஆம் தேதி சனிக்கிழமை. இந்த நாளில் என்ன செய்தால் அனைத்து கஷ்டங்களும் தீரும் என்பதை தெரிந்து கொள்ளலாம்.
அதாவது நாளைக்கு வருகிறது.
மகாலட்சுமி அவதார தினம். தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடந்த போது மந்தார மலை மத்தாகவும் வாசுகி பாம்பை கயிறாகவும் வைத்து கடந்ததாக புராணங்கள் சொல்கின்றன. அப்படி பாற்கடலை கடைந்த போது பல விதமான பொருட்கள் வெளிப்பட்டன. அவற்றில் செல்வத்திற்குரிய தெய்வமான மகாலட்சுமி பாற்கடலில் இருந்து அவதரித்த தினமாக கார்த்திகை அமாவாசை தினம் சொல்லப்படுகிறது. கார்த்திகை அமாவாசை மகாலட்சுமியின் திரு அவதார தினமாக கருதப்படுகிறது. அதனால் கார்த்திகை அமாவாசை சிறப்புக்குரிய நாளாகவும் மகாலட்சுமி வழிபாட்டிற்குரிய நாளாகவும் கருதப்படுகிறது. வழிபாட்டுடன் மகாலட்சுமி வழிபாட்டையும் செய்வது அவசியம். கார்த்திகை அமாவாசையில் செய்ய வேண்டியவை. கார்த்திகை அமாவாசை நாளில் காலையில் எழுந்து வீட்டை சுத்தம் செய்து ஆண்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம். வீட்டில் இருக்கும் பெண்கள் சிறிது சாதத்தை வடித்து அதில் கருப்பு எள், வெல்லம், தேங்காய் துருவல், வாழைப்பழம் ஆகியவற்றை சேர்த்து பிசைந்து கொள்ள வேண்டும். அதில் சிறு உருண்டையை எடுத்து குருவிகளுக்கும், மற்றொரு சிறு உருண்டையை காகங்களுக்கும், மற்றொரு சிறு உருண்டையை நாய்களுக்கும் சாப்பிட உணவாக அளிக்கலாம். மீதமுள்ள சாதத்தை உருண்டைகளாக உருட்டி பசு மாட்டிற்கு உணவாக கொடுக்கலாம். இதனால் நம்முடைய முன்னோர்களின் ஆசையும் பல உயிர்களுக்கு அன்னதானம் வழங்கிய புண்ணியமும் நமக்கு வந்து கிடைக்கும். சொல்ல வேண்டிய மந்திரங்கள். அதோடு காலையில் அதாவது அமாவாசை திதி முடிவதற்குள்ளாக வீட்டில் உள்ள விளக்கு ஏற்றி வைத்து மகாலட்சுமி வழிபாட்டினை செய்ய வேண்டும். குபேர வழிபாடு அல்லது அஷ்டலட்சுமி வழிபாடு என மகாலட்சுமிக்குரிய எந்த பூஜையையும் செய்யலாம். இவை எதுவும் செய்ய தெரியாது என்பவர்கள் எளிமையாக விளக்கு ஏற்றி வைத்து மகாலட்சுமிக்குரிய 108 போற்றி மந்திரங்களை சொல்லி வழிபடலாம். கனகதாரா சோஸ்திரம் சொல்லலாம். மகாலட்சுமிக்கு உரிய அஷ்டோத்திரத்தை 3 முறை சொல்லி பாராயணம் செய்வது மிகவும் சிறப்பு. கார்த்திகை அமாவாசையில் செய்யும் மகாலட்சுமி வழிபாடு மிகுந்த பலன் தரும். வீட்டில் செல்வ செழிப்பை தரும். அனைத்து கஷ்டங்களும் தீர மகாலட்சுமி அருள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இத்துடன் முடிவு செய்து கொள்வோம். அடுத்த நல்ல பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.